இந்த ஊரில் செய்கை பண்ணப்படக்கூடிய திராட்சை பழம்
ராச பசு பயிர்ன்னு சொல்லுவாங்க.
இது பரவாயில்ல. இதுக்கு பின்னால் இதில் ஒரு சோகமான கதை இருக்கு.
என்னை பொறுத்தவரையும் வெளிநாடு தேவையில்லை.
அவருக்கு என்ன, அவர் தோட்டம் செய்வார் தானே அப்படின்னு சொல்லி
ஒரு முறை ஒரு தான் திராட்சையில்
பார்க்க விட மாட்டோம், போயிடாது, பழம் மட்டுமே சாப்பிடலாம். அது
நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பேரும்
இந்த வருஷத்தில் இது இந்த முறையை தவற விட்டால் இனி ஒரு முறையும் பார்க்கலாம்.
மழை பெய்தால் தான் இந்த பிரச்சனை. இந்த எல்லாம் பழமெல்லாம் வடிச்சு இருக்கு.
இன்னொரு பழம் சாப்பிடுவோமா?
என்ன குழந்தை பிள்ளையே பராமரிக்கிற மாதிரி.
விடிய தான் யோசிச்சு நான் காத்தி ஆகிட்டு இனிமேல் மழையை காடையில்னு சொல்லி அது பார்த்தா மழை அடித்து பெஞ்சு எல்லாத்தையும் கழுவி போட்டு போயிடும். கருநாள் வெயில் அரிச்சு கொண்டே இருந்தது. ஒரு இயற்கையோடு சேர்ந்துடக்கூடிய நல்ல ஒரு தோட்ட இடம் பாருங்க. சுத்து முத்தும் வாழை தோட்டம். இப்படியான அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. நாங்கள் வந்து ஒரு முறையாக அண்மித்திரக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக இந்த ஊரில் செய்கை பண்ணப்படக்கூடிய திராட்சை பழம் நிறைய இடத்துல வந்து இந்த திராட்சை பழ தோட்டத்தை பார்க்க விட மாட்டோம், போயிடாது, பழம் மட்டுமே சாப்பிடலாம். அதிகமாக இந்த மருதநாடன் சந்தைக்கும் ஒரு முறை சந்தைக்கும் முடியல நிறைய கடையை நீங்கள் பார்ப்பீங்க. திராட்சை பழம் விற்கிற அந்த கடை அது பிரதானமாக இங்கே தான் உற்பத்தி ஆகுது. அதை விட மிக முக்கியமான விஷயம், இங்கத்த பழத்துக்கு ஒரு தனியான சுவை இருக்குது. அப்படியான அந்த கதைகளையும் ஒரு தோட்டத்தில் போய் பார்க்கலாம். குறிப்பாக இதை பார்க்கவே விட மாட்டேன். இந்த வருஷத்தில் இதை இந்த முறையை தவற விட்டால் இனி ஒரு முறையும் பார்க்கலாம், அது இனி அடுத்த வருஷம் காத்திருக்கணும் வேண்டாம், அதெல்லாம் பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற வந்து நிறைய பேர் தோட்டத்தையே பார்க்க விட மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு அந்நியரை கேட்டேன், அவர் ஓமன் சொன்னார். இன்றைய நாள் இந்த திராட்சை பழ தோட்டம் சம்மந்தமாக பார்க்கலாம். அருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மழையெல்லாம் பெய்து கழிய போயிருக்குது. நீங்கள் இப்போ தான் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோ செய்துட்டு பாருங்கள். அப்போ தான் போடக்கூடிய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஒரு மழையெல்லாம் கழுவி போட்டு கர நேரமாக காத்திருந்த பிறகு குறிப்பாக எல்லா தோட்டத்துலேயும் வந்து இந்த தோட்டத்தில் கொட்டில் அப்படின்னு ஒன்று இருக்கும், வேலை செய்கிற அந்த இடம். இதில் வந்து பழம் எல்லாம் வெட்டி அதை தயார் பண்ணி கொண்டிருக்கணும். நிறைய பேர் வந்து அந்த வேலையும் செய்து கொண்டிருக்கணும். ஒரு இடத்த வந்து செய்தாலும் அது சந்தைப்படுத்துறதுக்கு முன்னால் நிறைய வேலையெல்லாம் செய்யணும். நான் இந்த பக்கமாக அந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. மழையண்டா வீட்டு அன்றைக்கி ஒன்றும் வேலைக்கு விளைக்கிட்டு வந்தீங்க. என்ன செய்றீங்க இதில்?
இதில் என்ன செய்கிறோம்?
என்ன செய்கிறோம்?
கிரேப்ஸ் வெட்டி வெட்டி கொண்டிருந்தாங்க.
ஆ
மழை வந்து குழப்பி போயிட்டு வேலையை நிப்பாட்டி போட்டு வீடு போகும்.
இவ்வளோ
எவ்வளோ வெட்டியாச்சு கொழம்பு
எங்கே போகுது இதெல்லாம்? ஆ வெட்டினா பிறகு இது தவத்தோணும் அப்படியா?
ஆ
அந்த தரத்துக்காண்டி என்ன
தரத்து.
ஒரு வித்தியாசமான அனுபவம். திராட்சை பழ தோட்டத்துக்குள்ளே நரி போகுமா தெரியும். நரி போய் இப்படி இப்படி எட்டி எட்டி பார்க்குமாம் இந்த திராட்சை பழம் எல்லாத்தையும் வந்து. பிறகு அது கெட்டு இல்லையாம், அது சொல்லுமாம் இந்த பழம் புளிக்கும்னு சொல்லி. அன்னைக்கு தெரியாத ஒரு கள்ளமாக நல்ல கருத்த பழமாக பார்த்து ஒரு பழத்தை பிடுங்கி வச்சிருவோமா. பார்த்து நிற்கிறது தெரியா.
ம் இது ஒரு வித்தியாசம். கடல மாங்காய் சாப்பிட்ற மாதிரி கடல திராட்சை பழம் சாப்பிட்றது இது பரவாயில்ல. இதுக்கு பின்னாலே இதில் ஒரு சோகமான கதை இருக்குன்னு சொன்னால், லேசில் இந்த பயிர் செய்து முடிக்க இயலாது, சரியான கஷ்டம். வெளிலேருந்து பார்க்க அவருக்கு என்ன, அவர் தோட்டம் செய்வார் தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லலாம். இல்லை அவருக்கு அப்படி வருமானம் வருது, இந்த விலை விற்கிறாங்க அப்படின்லாம் நாங்கள் கதைக்கலாம். ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சோகமான பக்கத்தை நாங்கள் பார்க்கணும். நிறைய முதல்ல போடணும், பாதுகாப்பு. இங்கே பாருங்க, ஒரு கண்டை வச்சா இந்த மழை காலத்துல எல்லாம் எவ்வளோ சிக்கலுக்குள்ளே இருக்குன்னு பாருங்க. ஒரு குலையிலே நியாயமான பழத்தை காண இங்க. இதெல்லாம் அடித்து கிடிச்சு இதுக்கு பிறகு இந்த தோட்டத்தை செய்து எடுத்து அதில் வருமானத்தை கொண்டு வரண்டா இப்படியான விஷயம். அண்ணன் நிற்கிறார், இந்த தோட்டம் செய்யக்கூடிய அண்ணன் பயிரண்ணன் தான் செய்கிறார். அவர்கிட்ட போய் கேட்போம். நல்லா தான் இருக்கு. இன்னொரு பழம் சாப்பிடுவோமா? அண்ணன் தான் தோட்டத்தின் உரிமையாளர். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
பேர்
பேர் பகீர்.
எவ்வளோ தரப்பில் இந்த திராட்சை பழ தோட்டம் இப்போ இருக்குது?
இப்போ நாலு வரப்பில் செய்து கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ காலமாக இந்த திராட்சை பழம் நீங்கள் செய்கிறீங்க?
நான் எனக்கு பத்து வருஷம்.
பத்து வருஷத்துக்கு மேலே.
ம்
குறிப்பாக இந்த இடத்துக்கு தான் அது பிரபலமா திராட்சை?
ஒரு முறை ஒரு தான் திராட்சையில் பிரபலியம்.
இந்த திராட்சை பழம் எவ்வளோ காலத்துக்குரிய ஒரு பயிர்?
அது பராமரிப்பை பொறுத்தவரையும் ஒரு பத்து வருஷம் வரை நிற்கும், அஞ்சு வருஷத்துலேயும் நிற்கும். அது எங்களோட பராமரிப்பை பொறுத்து.
ஆ ஆ ஆ இப்போ இப்போ நீங்கள் பழம் வெட்டுறீங்களோ, இதுக்கு பிறகு எப்போ வெட்டுவீங்க?
ஓ இனி தை மாசி மாசி தான் வரும்.
அது அப்பயும் காய்க்கும், தொடர்ந்து வருஷம் பூரா காய்க்கும்
ம் ஒரு வருஷத்தில் மூணு போகும் காய்க்கும்.
இது.
ம்
ஆ அங்கே வெட்டெல்லாம் நடக்குது தானே?
ம்
இது நடுக செய்யறேன்னா என்ன என்ன மாதிரி இருக்கு நடுக?
நடுக வந்து கிழங்கு வெட்டி ஏழு முழத்துக்கு ஒரு கிடங்கு வெட்டி அதுக்கு குளையல் எருக்கள் போட்டு தான் வைக்கணும்.
ஆஹா. இது என்னோட பராமரிக்கிறது?
பராமரிப்பு வந்து சின்ன கண்டில் இருந்து வைக்கிறேன்டா இப்படி வச்சு தடி குத்தி கட்டி கொண்டு வந்து பிறகு இந்த அலக்குகளை எல்லாம் ஓட விட்டு தான் மருந்து அடித்து தான் பராமரிக்கும். இல்லாட்டிக்கு நோய் தாக்கம் ம் இல்லாட்டியும் நோ நோய் தாக்கங்கள் வரும், வராது மருந்தடிக்காட்டி.
மருந்தடியும் இருக்கு. ஆஹா. ம். அது என்ன மேலே விலையெல்லாம் கட்டி வச்சுக்கிறீங்க?
குருவிகள் ஒன்று உங்களுக்கு வராமல்.
ஆ ஆ வழி அதுக்கு இறங்கி கடிக்கணும்.
ஓ
என்ன விலை போகுது இப்போ திராட்சை எல்லாம்?
திராட்சை இப்போ ஐநூறு நானூறு இப்போ விலை குறைவு. இந்த மழை சீசன் தானே, விலை குறைஞ்சிட்டு.
ஆ நல்ல விலை போகுமாண்டா என்ன மட்டும் போகும்?
இனி வார ஃபோன் தான் விலை கூட வரும். அது அந்த அந்த சீசனுக்கு காய்க்கிறது குறைவு, கொஞ்சமாக தான் காய்க்கும்.
ஆஹா.
அந்த டைமில் தான் பழம் விலை கூட போகும். சீசனுக்கு வந்து எல்லார்ட்ட கொடியிலையும் ஒரே மாதிரி காய்க்கும், அதால் விலை குறைவு.
நீங்கள் பிந்தி வெட்டுறீங்க அப்போ. இப்போ எங்கெங்க எல்லாம் இது கூட விரும்பி வாங்குறது?
இது இப்போ வந்து கொழும்பு சைட் ஆட்கள் தான் இந்த பழம் கூடுதலாக விரும்பி வாங்குவாங்க. இங்கே யாழ்ப்பாணத்தில் இங்கே இருக்கிறபடியாக அதை பெருசாக விரும்புகிறேன். வெளியால் இருக்கிறவைக்கு தான் இதை பார்த்தோன்னே ஆசையில் வாங்குவினேன்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு திராட்சை பழ தோட்டத்தில் முதல் முதலாக நான் ஒரு காணொலி பேசணும். அதோட தோட்டத்துக்குள்ளேயே முதல் வாரம் நிறைய நண்பர்கள் கூப்பிட்றத வாங்கடா வாங்கடா பார்க்கலாம் பார்க்கலான்ட்டு. ஆனால் படம் பிடிக்கலாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறத ஆனால் வந்து இந்த அண்ணன் விட்டிருந்தார். இவ்வளோ ஒரு தேசத்தில் நம்பிக்கையான இங்கே அடுத்தது வந்து இஞ்சிய தொழில் செய்து இஞ்சியை உழைச்சி இப்படியான பயிற்சிகள் மூலமாக வாழ்க்கை நடத்தலாம், நல்ல வெற்றிகரமான ஆட்களாக மாறலாம்ன்றதுக்கு வந்து இப்படியான ஆட்கள் உதாரணம். எவ்வளோ வடிவா. ஆனால் அது என்ன கஷ்டம்தான், பராமரிக்கணும், இந்த மேலையெல்லாம் விலை அடிக்கணும் பாருங்கள், இது இது செய்யணும். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இதெல்லாம் வெட்டு வினமாம். அப்படி வெட்டி விட்டால் இனி வந்து ஒரு மூணு நாலு மாதம் அப்படி அதை பராமரிக்கணும். மருந்துகள், கீழே வந்துெல்லாம் பசலைகள், இப்படி நிறைய விஷயங்கள் இதனுடைய வந்து மினக்கிடணும். அது அப்படி தான் இருக்குது. இப்போ மினக்கிடாமல் ஒன்றும் இல்லை தானே சாதாரணமாக சொல்லப்போனால். இந்த தோட்டங்கள் இது இப்படியான தோட்டங்கள் போயிடக்கூடிய அனுபவங்கள் நீங்கள் செய்திருந்தீங்கன்னு சொன்னால் அது தொடர்பான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கீழே கருத்துக்களாக பதிவு செய்யுங்க. போகத்தில் எவ்வளோ வருமானம் விடக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஒரு போகத்தில் ஒரு நாலு லட்சம்
அப்படிதான் பெருமா?
நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வரும். எங்களோட செலவை பொறுத்து பத்து லட்சம் வரும். ஒரு தரையில பொறுத்து நாலு நாங்கள் கொஞ்சம் தானே செய்கிறோம்.
ஆ
அதால்
ஆ மிச்ச தோட்டம் செய்கிறதா இல்லை இது மட்டும் தான் நீங்கள் செய்கிறீங்களா?
இல்லை இல்லை மிச்சம் செய்கிறோம். வாழையல், வெங்காயம் எல்லாம் செய்கிறது.
ஆ அது என்ன இந்த உரும்புரா ஊரல் மண்ணுக்கு தான் இந்த திராட்சை பழம்ன்றது பிரபலம்.
இது செம்பாட்டு ம மண், செம்பாடு சிவப்பு மண்ணுக்கு தான் இளவாழைக்கும் உரும்புராயிலேருந்து தான் அந்த கொடி வரும். மற்ற இடங்குமோ மணல் சா பூமிக்கு வராது. ஏனென்றால் தண்ணியல் காய் நின்று கொடுக்காது. த வெயில் காலத்தில் தண்ணி அதுக்கு தேவை. இந்த மண் வந்து தண்ணியை சேமித்து வச்சிருக்கும். அதால் இந்த மண்ணுக்கு வரும். மணல் மணல் பூமிக்கு வராது.
இறைப்பு எல்லாம் ஆ ஆ இறைப்பெல்லாம் என்ன மாதிரி
ரெப்பு நாங்கள் மூன்று நாளைக்கு ஒருக்கா ரெப்போம்.
அப்படி தொடர்ந்து இறைக்கணும்.
ஓ ரெக்கோம்.
கிட்டத்தட்ட ஒரு போகத்தில் நீங்கள் விலை இந்த என்ன உங்களோட உழைப்பை எடுக்கிறேன்னா எவ்வளோ செலவழிக்க வேண்டியிருக்கும்?
இதுக்கு புதுசாக போடுறோன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு லட்சம் முடியும். பிறகு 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 செலவு குறைஞ்சி கொண்டு போகும், காசு வரும்.
நீங்கள் போட்ட முதல்ல நீங்கள் அந்த பத்து வருஷத்துக்கு இந்த க பயிர் இருக்குன்னு சொன்னீங்க தானே, அதுக்குள்ளே எடுத்துடலாமா?
ஓ நம்ம ரெண்டு போகத்திலேயே முதல் போட்டது எடுத்து போடலாம். முதல் முதல் செய்யலையே அந்த முதல் லா லா இது நாங்கள் போட்ட முதல் எடுத்து போடலாம். பிறகு செய்கிறது ஃபுல்லாக அந்த நாங்கள் செலவும் பிறகு கொஞ்சம் கா வார லாபம் வரும்.
அதான் கஷ்டப்படணும். என்ன கஷ்டப்படாம ஒன்றும் கிடைக்காது.
ம் நல்லா கஷ்டப்படும்.
மழை பிடிச்சிருக்கான அப்போ ஒன்றும் செய்யாதா மழையால இது?
மழை பெய்ய மழை பெய்தால் தான் இந்த பிரச்சனை. இந்த எல்லாம் பழமெல்லாம் வடிச்சு இருக்குது, சேதமாக இருக்குது. மழை பெய்யவே கூடாது.
ஆ
பழம் இப்படி மழை பெய்தால் பழம் சேதமாகிடும்.
ஆ
இந்தா ம் மழை சீசனுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
இது இந்த சீசன் வந்து பயங்கர லஸ்ட்டாக தான் போகும்.
ம் அப்போ இதை கொடுத்தாலும் அந்த விலை கொடுக்கல என்ன?
இது கொடுக்கல.
ஆ
சேதம் கூட தானே. இந்த பழம் தெரியுது தானே, இந்த எல்லாம் எல்லாம் நோய் தாக்கங்கள் வரும் மழைக்கு, இந்த இலையெல்லாம் பங்கசுகள் பிடிக்கும். இதுகளால் தான் இந்த சி மழை தண்ணிக்கு டக்குன்னு பழம் படிக்க பார்க்கும்.
குல குலையாக திராட்சை காய்ச்சி கொங்கி தொங்கினாலும் வந்து இதுக்கு பின்னாலேயும் வந்து சொல்லப்படாத நிறைய கதைகள் இருக்கும். வெற்றிகரமான கதைகள் இருக்கிற மாதிரி தான் சில சோகமான கதைகளும் இருக்கும். ஏன்னு சொன்னால் எல்லா சந்தர்ப்பமும் எல்லாருக்குமே வெற்றிகரமாக மாறுறதில்லை. அப்படி இருந்தாலும் கூட அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வெற்றிகரமான பயிற்சிகையாக மாற்றுறதுன்றதான் நம்பிக்கை இருக்குது. அதை விட வந்து இந்த ஊடு பயிராக பாருங்கள், இதில் எல்லாம் இந்த மஞ்சள் பயிரிடப்பட்டிருக்கு. இதே மாதிரி தான் நிறைய இடங்கள்ல அங்காலையெல்லாம் இப்போ தனியாக ஒன்றை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிறத விட வேறு வேறு வாய்ப்புகள் மூலமாக வருமானத்தை பெற்றுக்கொண்டால் இதில் வாரதை அதில் சமாளித்து, அதில் வாரதை இதில் சமாளித்து ஒரு நல்ல பயிற்சியை கொண்டு செய்ய முடியும். பொதுவாக வந்து இந்த திராட்சை பழ தோட்டத்தை யாரும் பார்க்க விடல தானே, அதுக்கு என்ன காரணம்?
ஆமாம், இது வந்து என்னென்னு சொல்கிறது, ராச பசு பயிரென்று சொல்லுவாங்க திராட்சை.
அது உண்மையா திராட்சை. ஆ
எல்லாரையும் விட மாட்டினேன்.
ஆ ஆ ஆ வந்து போனால் அந்த இது மாதிரி தீட்டு அப்படி.
அது மாதிரி. ஆ அது மாதிரி
அதே சிங்கிளாக்களுக்கு இது ஒரு பிடிச்சமான ஒரு பழம்.
சிங்களாக்களுக்கு இது ரெண்டா ஒரு என்னவோ தெரியல, இது ரெண்டா அவங்களுக்கு ஒரு கலை என்ன பார்க்கணும் வாங்கணும் இந்த தோட்டத்தை பார்க்கணுன்னு தான் ஆசை பெறுவாங்க.
தோட்டம் பக்கம் வருவாங்க. ஆஹா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே
ம் பார்த்து வாங்கிட்டும் போவினேன்.
இதுல தனியா பழம் சாப்பிட்றோம். ஆனா இதுல முந்தியெல்லாம் இது செய்யறதில்ல, என்ன அந்த வைன் அப்படி எல்லாம்.
ஒயின் இப்பையும் செய்கிறாங்க.
ஆ
ஒயினுக்கு என்ன இந்த விலை குறையத்தான் எடுப்பாங்க. இப்போ கொம்மை இது இல்லை தானே, ஃபேக்ட்ரி இல்லை தானே, தனியாக்கள் செய்கிறபடியாக அவங்கள அந்த பழத்தை விலை குறைய எடுத்து செய்கிறான்.
ம் அது உங்களுக்கு நட்டம் என்ன?
அது நட்டம்.
இந்த குழியே சரியாக்குமே என்ன இப்படி இந்த மழைக்கு
மழைக்கு சரி, இந்த ஒரு குலையில் அஞ்சாறு பழம் தான் வரும், மிச்சமெல்லாம் சேதம்.
ஒரு கஷ்டமான வேலை தானே என்ன?
ஓஹோ, இந்த நிலையில தான் செய்யணும். எட்டவர் வேலை என்றாலும் எட்டவர் நின்றே ஆகணும்.
ம் ம்
கழுத்துக்கும் கைக்கும் தான் வேலை.
தொடர்ந்து பராமரிச்சு கொண்டே இருக்கணும் அடுத்து என்ன?
ம்
இதே இதெல்லாம் இந்த பள்ளமா தாட்டெல்லாம் போயிட்டாங்க கீழே.
இது வந்து நான் இது வந்து ஆரம்பத்தில் நான் வச்ச மரம்.
ஆ ஆ
இது வந்து இப்போ நான் வச்சு ஏழு வருஷம் ஆயிட்டு. இதை நான் அப்புறம் திருப்பி இப்படி வெட்டி தலைக்க பண்ணி இதை அப்புறம் அது மேலே ஏற்றி விட்டு கிடாக்கு.
ஆ
அதை மாதிரி இது முதல் வெட்டின மரத்தை நான் திருப்பி நிலத்துக்குள்ளே கொண்டு போய் பதிச்சு புது மரமாக ஏற்றி கிடக்கு. நீ இதை இப்படி கட் பண்ணி போட்டு வேற எடுத்து விட்டால் வேறு புது கண்டு ரெண்டு மரம் வரும்.
ரெண்டு மரமா போயிடும். ரெண்டு மரம் பெறுமா அப்படின்னா?
அதுலேயும் கொண்டு வரும், இதுலேயும் கொண்டு வரும்.
அப்ப அவர் பத்து வருஷம் முடிய அப்புறம் இவரும் ஒரு பத்து வருஷத்துக்கு நிப்பாரு என்ன?
இவர் நிற்பார். இவரை பராமரிக்கிறதுலாம் இருக்குது.
ஆ
இந்த பராமரிக்கிற நாங்கள் சாப்பிட்டா தான் பலமாக இருப்போம்ன மாதிரி இதுக்கு சாப்பாடு எவ்வளோ கொடுத்து நாங்கள் நீட்டாக பராமரிக்கிறோம் அவ்வளோத்துக்கு இவர் இருப்பார்.
இது என்ன நாத்து வருமான இதுல இல்லை நீங்க முதல்ல என்ன வச்சது அடியில முளைப்பார்.
தடி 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 தான் இந்த இப்படி வெட்டி எடுத்து தடி வதி வச்சு தான் வைக்கலாம், நாற்றுல வராது.
ஆ ஏன் ஒரு திராட்சை தோட்டம் செய்யணும் சொல்லி ஒரு ஒரு ஆர்வம் ஒன்று உங்களுக்கு வந்தது.
இது எங்களோட அப்பாக்கள் செய்த அதிலிருந்து அப்படியே எங்களுக்கு அதை அப்படியே பார்த்து பார்த்து அதே பழகிட்டு வர வருமானமும் கூடுதலாக கிடைக்கும். சில டைமில் சில டைமில் வருமானம் கிடைக்காது, சில டைமில் நல் நல்ல வருமானமும் கிடைக்கும்.
எவ்வளவு சிரமங்கள், எவ்வளவு சவால் இருந்தது இந்த தோட்டம் செய்யறதுக்கு உங்களுக்கு?
சவாலுண்டு மழை டைமும் மற்றது அந்த இந்த வெள்ளை நோய் என்று ஒன்று வரும், அதுக்குள்ள தான் பிரச்சனை.
ஆ
அந்த நோய் வந்தால் பழம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆஹா
அது எல்லாம் வடித்து சேதங்களாக போடும். ம மற்றபடி சவாலுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ
இது நாங்கள் என்ன குழந்தை பிள்ளையே பராமரிக்கிற மாதிரி இதில் பராமரிக்கும், இல்லாட்டிக்கு வராது.
ம்
ஒரு குழந்தை பிள்ளையை எப்படி வளர்க்குறோமோ அதை மாதிரி தான் இது வளர்க்கலாம், வளர்க்குவோம்.
இதெல்லாம் வெட்டியெல்லாம் விடுற வேலை சில வேலையில.
இப்போ இந்த சீசன் முடிய, இந்த சீசன் பழம் முடிய நீ இந்த தடியை இப்படி வெட்டுறது, இதுக்குள்ளே வெட்டி விட்டால் இதுக்குள்ளால தலைக்கிறது தான் இனி பூ வந்து காயாக வரும்.
ஆ ஆஹா
இதை நீ இப்படியே இந்த பழமெல்லாம் வெட்டி முடிஞ்சோன்னா வெட்டுறது ஃபுல்லாக மொட்டையாக தடி தடி வச்சு கம்பு வச்சு, அப்புறம் அது வேறு அதுக்குள்ளால தலைச்சி வர்றதுல தான் பூ வரும்.
ஆ ஆ
பூ வந்து அப்புறம் அது காயாக வரும்.
அப்ப நீங்க சொன்னீங்க மாசிக்கு திருப்பி வெட்டலாமாண்டா, அது என்ன எங்க பழம் பெறும் அதுல?
இப்போ நாங்கள் இது முடியுதல்ல, இப்போ இது முடிய நாங்கள் ஒரு என்ன ஒரு ப இந்த கிறிஸ்மஸ் அதுகளோட வெட்டுவோம்.
ஓ ம்
வெட்டினா அங்கால பழம் வந்துடும்.
ஆ வெட்டி அதுக்குள்ள பூத்து வந்துருமா?
ஓ, பழம் தொண்ணூறு நாள்லே பழம் வந்துடும் தானே.
ஆ தொண்ணூறு நாள் பழத்துரும்.
ஓ, கொடி வெட்டி தொண்ணூறு நாளில் பழம் வெட்டலாம்.
ஆஹா திராட்சை பழத்தின் வெற்றி கதையில என்ன இருக்கு உங்கள்ட்ட?
வெற்றி கதைகள் என்றுன்னு சில டைமில் லாபம் கிடைக்கும், அந்த டைமில் நல்ல இது வரும்.
ம்
சில டைமில் போட் முதலும் இல்லாமையும் போகும்.
ஆ அப்படி ஒன்று நடந்திருக்கா?
ம், அப்படி ஒன்று இப்போ இப்போ பார்க்க தெரியுதானே உங்களுக்கு, இந்த மழைக்குள்ள இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் வந்து பழம் வெட்டாமையும் வெட்டி குறையிலையும் கிடக்கு.
ம் பராமரிக்கலாம் பெரிய வேலை. என்ன என்ன சொல்லுவீங்க? புதுசா நான் ஒரு திராட்சை பழத்தோட போ போட போறேன்னா என்ன சொல்லுவீங்க எனக்கு?
சந்தோஷமாக செய்யணும்னு சொல்லுவோம்.
சந்தோஷமா செய்ய விட ஒரு அவ்வளோ கஷ்டம் இல்லை. வாட வாட நீங்க சொல்றதை பார்த்தா.
கஷ்டம் கஷ்டப்படத்தான் வேணும். எல்லா எல்லா தொழிலையும் அது வளமை தானே.
ம் இதெல்லாம் மஞ்சளும் வச்சுக்கிறீங்களா?
கரிமஞ்சள் அதில் இருக்குது.
இதுக்குள்ளேயே ஊடு பயிரா செய்யலாம் அப்படி.
ஓ, அது செய்யலாம், கரிமஞ்சள் வைக்கலாம் ஊடு வயிறா.
ஆ
ம்,
இது நல்லா விளைஞ்சிருக்கேண்ணே.
ஓ, விளங்கியிருக்கு.
இது இது எவ்வளோ காலத்து பயிர் மஞ்சள்?
மஞ்சள் வந்து இது ஆறு மாத பயிர். ஆறு மாதம் செல்லும், சில ஏழு எட்டு மாதமும் செல்லும். நாங்கள் அந்த போது இவ சும்மா செய் வச்சு எடுக்கிறது தானே அந்த போவத்துக்கு.
இடக்கடை நிற்குது. மிச்செல்லாம் கிளறிட்டீங்களா அல்லது?
ஓ வெட்டிக்கு வெட்டி போடும். இதில் ஒன்று ரெண்டு மற்றது அதில் தவறுபட்டதுகள் முளைச்சி நிற்கி.
ஆஹா.
இதில் மற்றதுகள் என்ன ஒரு நாலு மரம் வெட்டுனாங்க. நாங்கள் திருப்பி எங்களுக்கு விதைக்கு விதைக்காண்டி இதை வெட்டி திருப்பி அந்த கிழங்கை எடுத்து திருப்பி நடுறதுக்காண்டி விட்டு கிடக்கு.
ஆ. இது என்ன அந்த கா ஆஹா. நிறைய பேர் சொல்லுவாங்க ஊர்ல இருந்து வாழையில வந்து தோட்டம் செய்து அவெல்லாம் உழைக்கல சொல்லி வெளிநாடு ஓடுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
என்னை பொறுத்தவரையும் வெளிநாடு தேவையில்லை. நான் இங்கே இங்கேயே இருந்து தோட்டம் செய்து கெத்தாக வாழணும். அடுத்தவன்கிட்ட போய் அடிமைப்படாமல் நாங்கள் உழைச்சி நாங்களே சாப்பிட்டு உங்களோட ஊரில் இருக்கோம்.
அப்படி இருக்கலாமா?
அப்படி இருக்கலாம். ஏன் விவசாயம் விவசாயத்தை விட வேறு என்ன ஒரு தொழில் கிடக்கு?
ஆ, இதை சொன்னா பொறாமையில சொல்றேன்.
விவசாயம் தான் முதல். விவசாயம் செய்தால் நல்ல வருமானம் கிடைக்கும். சில பேருக்கு அது செய்ய தெரியும்.
ம். நீங்க எத்தனை வயசுல தொடங்கிறீங்க தோட்ட வேலையெல்லாம்?
நான் படிக்கலையே இந்த சின்னதுலேயே அப்பாக்கள் தோட்டம் தானே, அப்படியே நின்று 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 தோட்ட வேலையில் பழகியாச்சு.
ஆ. இந்த திராட்சை பழம் செய்கிற அந்த அனுபவம் எப்படி உங்களுக்கு வந்தது?
அனுபவம் வந்து இப்படி அப்பாக்களோட அப்பாக்கள் இந்த காலத்துலேருந்தே இதுதான் செய்யினேன்.
ஆ.
நாங்களும் அதை உடன் நின்று நின்று அந்த அனுபவம் வந்துட்டு அதை பிறகு நாங்களும் அதையே மெயின்டைன் பண்ணி செய்கிறோம்.
ம். ஒரு போகத்தில் உங்களுக்கு கிடைச்ச நல்ல உயர்ந்தபட்ச வருமானம் வேண்டாம் அவ்வளோ சொல்லுங்க. இந்த நாலு பேரப்பில் செய்யல.
நாலு பிறப்பில் போ முதல் முதல் இந்த கோ கோடகால போகத்தில் அது லாபம் கிடைச்சது எனக்கு.
ஆ.
அது கோடை காலத்தில் வந்து நோய் தாக்கம் குறைவு.
ஆ.
அப்போ அந்த டைமில் வந்து லாபம் கூடுதலாக கிடைச்சது.
தொகையை சொல்ல மாட்டீங்க கன்வெர்டர்.
எல்லாம் சொல்லல அதுதான்.
இதுல வந்து இந்த பழம் பழுத்துட்டுது அப்படின்றத வந்து நீங்க எப்படி தீர்மானிப்பீங்க?
பழம் வந்து நான் இது ஒரு இப்படி இருக்கைக்குள்ளே வந்து கொடி வெட்டி ஒரு அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாளில் இப்படி முதல் இப்படி நிறத்து வந்து ஓடு பழமாக வரும். இப்படி இப்படி வந்து தான் புற ஒருமிக்க ஒண்டொண்டா தான் பழுக்கும், ஒருமிக்க பழுக்காது.
ஆஹா.
இப்படி ஒண்டொண்டாத்தான் பழுத்து வரும் ஃபுல்லாக. அது வரையும் பார்த்து கொண்டு இருக்கும்.
அது கொஞ்சம் சிவப்பா இருக்கு, கொஞ்சம் பச்சையா இருக்கு என்ன?
இது வந்து இப்போ தான் ஸ்டார்ட் நிறக்குறது.
ஆ.
இதில் நிறத்து கருப்பாக வந்துட்டு இப்படி வரும். இது இப்படியே தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த அப்படி ஷேப் அடித்து இப்படி தான் வந்து வந்து வரும்.
ம். அது நட்டு உங்களுக்கு இப்போ பார்க்கலையோ அந்த அனுபவத்துல தெரியும் என்ன இப்போ வெட்டலாமா கொள்ளலாமான்னு.
ம் அது
ஒரு பூவஞ்சிரண்டா இவ்வளோ செலவாகும்னு?
இதுக்கு நார்மலாக ஒரு ம மருந்து உரம் இப்போ எருகள் எல்லாம் விலை தானே.
ம். எரு போடணுமே கட்டாயம்.
எரு கட்டாயமாக எரு போடணும். முந்தி எருவெல்லாம் குறைஞ்ச விலைக்கு வாங்கினாங்க. இப்போ ஒரு லோடு எரு வாங்குறேன்டா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் காசு வேணும் எருவுக்கு.
ஆ.
ஒரு எருவுக்குள்ளே வந்துட்டாங்க ஒரு லட்சத்தை தாண்டி. அப்புறம் அங்காலம் வேலை வேலைக்காரர் அது ரெண்டு பார்த்தாலும் அங்கே நாலஞ்சு லட்சம் காசும் வந்துடும்.
சும்மா வேறு அது என்ன
அதுதான்
திராட்சை பழ தோட்டம் செய்யாட்டி என்ன ஆயிருப்பீங்க?
பிள்ளைங்களே
திராட்சை பழ தோட்டம் ஒன்று வந்திருக்காடி என்ன இருந்திருப்பீங்க நீங்கள்? இப்போ
என்னவா இருந்திருப்போம்னே எனக்கு சொல்ல தெரியல. அது என்னன்னு வேறு வேறு பயிர் எதுவும் செய்து கொண்டு இருந்திருப்போம்.
பொருளாதார ரீதியாக மற்றது ஏனைய தோட்டம் வேறு பயிர் இப்படி செழிப்பாக இருந்திருக்கிறார்.
ஓ
பாருங்க, இப்படி அழகழகாக காய்ச்சி தொங்குற திராட்சை தோட்டம். நிறைய பேர் இந்த தோட்டம் சம்பந்தமான காணொலியெல்லாம் கேட்குறாங்க. நீங்கள் அவைக்கு வந்து இது பொருத்தமாக இருக்கும். அதோட வந்து இப்படியான விஷயங்கள் தொடர்பில் தேடக்கூடிய ஆட்களுக்கு வந்து இந்த காணொலி அனுப்பி வைங்க. இந்த ஊருடைய சிறப்புகள் ஏன் இங்கே இப்படி தனித்துவமாக இப்படியான இடங்கள் இளவாலையில், இங்கே உரும்புராயில், அதே மாதிரி தான் இந்த ஊரல், இந்த பக்கங்களில் தான் அதிகமாக இந்த திராட்சை செய்கை பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுக்கு கூட காரணம் இருக்குது இந்த மண், குறிப்பாக தண்ணி, இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ ஒவ்வொரு பயிருக்கு ஒவ்வொரு இடத்துல தானே சிறப்பு. அதே மாதிரி இந்த ஊரில் இது செய்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறபடியாக இது ஒரு வெற்றிகரமான பயிர். அதை வந்து அப்போ சொன்னார், ராச பயிராக திராட்சை பழம் வந்து இவர்களுக்கு ஒரு ராச பயிராகவே இருக்குது. சொன்னீங்க இப்போ திராட்சை தோட்டம் வந்து இப்போ கண்ட நடுறோம் நட்டு எவ்வளோ காலத்தில் அதில் பிரயோசனம் விடக்கூடிய மாதிரி இருக்கு?
ஓ ஓ அது ஆறு மாதம் செல்லும். க முதல் கண்டு இப்படி வச்சு மூன்று மூன்று மாதத்துக்கு மேலே ஆகும் இப்படி வந்து படர.
ஆ ஆ
ஏழு மாதம் செல்லும் வருமானம் பெற.
ஆ ஆ நீங்கள் சேர்த்துறவங்களா யாரும் ஏதாவது சொன்னாங்களா இது சரி வரும் பிழைக்கும் அப்படி இப்படின்னு?
இல்லை இல்லை நம்பிக்கை இப்படி மழை காலங்களில் தான் எங்களுக்கு லிஸ்ட் ஆகும், மற்றபடி பிரச்சனை இல்லை.
சரி வரும் நம்பிக்கை.
சில காலங்கள் அந்த இப்போ அந்த ம முதல் இடையில இருக்க அந்த மருந்து பிரச்சனை இருந்தது தானே, அப்போ கன மருந்துகளை நிப்பாட்டிச்சாச்சு தானே இந்த இரசாயன பிரச்சனையுண்டு.
ம் ம்.
அதுகளுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க எல்லா எல்லா தோட்டக்காரரும். அது கொடிகளும் பெருசாக காய்க்கலை, உரங்கள் இல்லாத பிரச்சனைகளால். இப்போ எல்லாருக்கும் பரவாயில்லை, இந்த வருஷம் எல்லாருக்கும் கூடுதலாக பரவாயில்லை.